அனைவருக்கும் வணக்கம். இங்க வந்த எங்கட வீடு தான் இது, எங்கட வீடு, எங்கட வில்லேஜ் எல்லாம் இந்த தான். அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் தெரியும். என்ன என்றால் பிரச்சனை கந்தளாய், இந்த திரிகுணமலை, பெட்டிக்கலோ, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த ஏரியாவில் என்ன பிரச்சனை இருக்கு. ஏன்னா நாங்களுக்கு இந்த இதுதான் வேணும். என்ன என்றால் 30 வருஷம் நாங்கள் இப்படியே ஃபைட் பண்ண இருந்தது. இனிமேல் அந்த மாதிரி வரக்கூடாது. அதுதான் வேணும். ஃபர்ஸ்ட் திங் அதுதான் வேணும். நேஷனல் யூனிட்டி. நேஷனல் யூனிட்டி இருந்தால் இந்த கண்ட்ரி, எங்கட ப்ரொவின்ஸ் எல்லாம் நல்லா வரும். அதுதானே எங்கட ජාතික ජන බලවේගය இருந்தேன்னா පොහොසත් රටක්, ලස්සන ජීවිතයක්. அந்த ලස්සන ජීවිතයක් நாங்கள் செய்யும். எங்களுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் கொடுக்கணும்.